இந்த இடம் தணிகாச்சலம் நகர், நயாரா பெட்ரோல் பங்க் வாசலில்தான் நான் நிற்கிறேன். என்னை ஒருவர் கேட்டார், நீ இந்துவா என்றால். நான் இல்லை என்றேன். உங்கள் பெயரை பார்த்தால் இந்து பெயராக இருக்கிறதே என்றார். அப்படியென்றால் நீங்கள் ஒரு இஸ்லாமியரா என்று கேட்டார். இல்லை என்றேன். அப்படி வந்தால் நீ ஒரு கிறிஸ்துவரா என்றால். நான் இல்லை என்றேன். நீ ஒரு பார்ப்பனரா என்று கேட்டார். மலையாளியா என்று கேட்டார். தெலுங்கரா என்று கேட்டார். இப்படி பல பெயர்களை சொல்லி கேட்டார். நான் எல்லாவற்றிற்கும் ஒரே ஒரு பதில்தான் சொன்னேன். நான் ஒரு ஆதி திராவிட மனிதன். முதன் முதலில் ஆப்பிரிக்கா நாட்டிலிருந்து கடல் மார்க்கமாக வந்து சேர்ந்த இடம்தான் இந்த தமிழ்நாட்டு கடற்கரை. ஆப்பிரிக்காவிலிருந்துதான் என்னுடைய மூதாதையர்கள் வந்துள்ளார்கள். எங்களுடைய பரம்பரையே இந்த முன்னோர்கள் பரம்பரைதான். ஆதலினால் நான் ஒரு தமிழன், ஒரு திராவிடன், ஒரு தமிழன். தமிழ் மொழி ஒரு ஐம்பதாயிரம் வருடங்களாக பேசப்பட்டு வருகிறது. மனித இனம் தோன்றி சுமார் நாற்பத்தஞ்சு லட்சம் வருடங்கள் ஆகிறது. மனிதன் நாற்பத்தஞ்சு லட்சம் வருடமாக ஆப்பிரிக்காவிலிருந்து குடிபெயர்ந்து குரங்கிலிருந்து உருமாறி அப்படி நகர்ந்து வந்தவன்தான் இந்த திராவிடர்கள். மற்ற மூணு இனக்குழுக்கள் வெவ்வேறு திசைகளில் அவர்கள் போய்விட்டார்கள். ஆனால் இங்கே இந்தியாவிற்கு, தமிழ்நாட்டிற்கு வந்து இங்கிருந்து பல இடங்களுக்கு அவர்கள் சென்றுள்ளார்கள். இதற்கு எது ஆதாரம் என்றால் சிந்து சமவெளி நாகரிகம். அது மூன்று லட்சம் வருடங்களுக்கு முன்பு, மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு த்ரீ தௌசண்ட் பிசி என்று சொல்வார்கள். அதனுடைய தொடர்ச்சி தான் கீழடி நாகரிகம். அது ரெண்டாயிரத்தி அறநூறு என்று பகுப்பாய்வின் மூலம் தெரிய வந்துள்ளது. இதெல்லாம் பலருக்கு தெரியாது. ஏனென்றால் அவர்கள் தெரிந்து கொள்ள விரும்புவதில்லை. ஏனென்றால் வரலாற்றை அவர்கள் சிதைத்து விட்டார்கள். தவறாக தப்பு தப்பாக அவர்கள் வரலாற்றை எழுதினார்கள். சரியான வரலாற்றை நாம் எழுத வேண்டும் என்றால் சிந்து சமவெளி நாகரிகத்தையும் கீழடி நாகரிகத்தையும் இருக்கக்கூடிய அந்த தொன்மையான பொருள்களை எடுத்து பகுப்பாய்வு மூலம் நாம் தெரிந்து கொள்ளலாம். இதை நீங்கள் கூகுளில் தேடினால் சில நேரம் கிடைக்கும், சில நேரம் கிடைக்காது. ஆனால் அகழ்வாராய்ச்சி செய்த ராமகிருஷ்ணன் என்பவர் மிக மிக தெளிவாக எல்லாவற்றையும் விளக்குவார். அமர்நாத் ராமகிருஷ்ணன் என்பவர்தான். அவர் பல ஆய்வுகளை செய்து அவர்கள் சொன்ன தகவலின் அடிப்படையில்தான் இந்த காணொளியை நான் செய்கிறேன். இதை நம்புபவர்கள் இருக்கலாம், நம்பாதவர்களும் இருக்கலாம் இருப்பார்கள். அதை பற்றி எனக்கு எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இதெல்லாம் ஒரு ஆதாரத்தின் அடிப்படையில்தான் இதையெல்லாம் நமக்கு தெரிகிறது. அமர்நாத் ராமகிருஷ்ணன் அல்லது ஐஏஎஸ் ஆபீசர் பாலகிருஷ்ணன் என்பவர் அல்லது கடலாராய்ச்சி செய்த பாலு, ஒரிசா பாலு அவர்களுடைய பதிவுகள் மூலம் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே.